இது தானா சேர்ந்த கேஸ் இல்லை, நானா வாங்கிக்கிட்ட கேஸ் அப்படிங்கிற மாதிரி TTF வாசனே சும்மா இருந்தாலும் அவரை சுற்றி இருக்கிறதுலாம் சும்மா இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி TTF vasan இப்போ ஒரு கேஸ் வாங்கியிருக்காரு. அந்த கேஸில் அவர் ஜாமீன்லேயே வெளியே வர முடியாத மாதிரி வந்து அப்படி ஒரு கேஸ் வாங்கியிருக்காருப்பா. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, செல்போன் ஓட்டிக்கொண்டே கார் ஓட்டிட்டு போனதாக வந்து ஒரு வழக்கு பதிவு செஞ்சிருக்கிறாங்க TTF vasan மீது. இந்த கேஸ்ல ஜாமீன்லேயே வெளியே வர முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்கப்பா. ஆல்ரெடி வந்து வேகமாக வாகனம் ஓட்டினாரு, விபத்து ஏற்படுத்தும் வகையில வந்து வாகனம் ஓட்டினாரு, விதிகளை மீறி அப்படிங்கிற மாதிரி ஏழு பிரிவுகளில் வந்து வழக்கு பதிவு செஞ்சிருக்கிறாங்க. தற்போது பிறருக்கு மரணம் ஏற்படுத்தும் வகையில வந்து காரியத்தை செஞ்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி இந்த கேஸ் போட்டிருக்கிறாங்கப்பா. ரீசெண்டாக ஒரு வீடியோ விட்டுருந்தாரு. அந்த வீடியோவில் வந்து ஃபோன் பேசிட்டு கார் ஓட்டினாரு அப்படிங்கிற அந்த ஒரு கேஸ்னால வந்து அதை சுற்றி நிறைய பேர் அந்த கார்லேயே வந்து ரெண்டு மூணு பேர் இருந்தாங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து மரணம் ஏற்படும் வகையில் வந்து ஆபத்தான செயல்முறைகளை செஞ்சிருக்கிறாரு கார் ஓட்டிட்டு அப்படிங்கிற மாதிரி, ஃபோன் பேசிட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்லி இப்படி ஒரு கேஸ் போட்டிருக்காங்க. இந்த கேஸ்ல வந்து ஜாமீனே அவருக்கு கிடையாது அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்கிறாங்கப்பா. ஸோ அவர் எவ்வளோதான் சும்மா இருந்தாலும் வந்து இந்த மாதிரி பிரச்சனைகளை தானாக செஞ்சு அதை அவரே வீடியோ எடுத்து போட்டு அவரே மாட்டிக்கிறாரு அப்படிங்கிறது தான் வந்து கூடுதல் தகவலும் கூட. ஸோ என்னதான் நடக்க போகுது, ஜாமீன்லேயே வெளியே வர முடியாதுன்னா வந்து அவரு இனிமேல் ஜெயில் தானே அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்த்துடலாம் அப்படிங்கிறது தான். இவரை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? திரும்ப திரும்ப அந்த மாதிரி பிரச்சனை மாட்டிக்கிட்டே இருக்காருல்ல, அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.